அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? எதிர்காலத்தில் மிக சிறந்த ஆளாக வளர வேண்டுமா? அனைவரும் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளில் கண்டிப்பாக செய்யுங்கள். சனீஸ்வர பகவானின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் பிள்ளைகளுக்கு வளமான எதிர்காலம் உண்டாகும். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நாளை 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள், சில கஷ்டங்கள், சில விரயங்கள் வர வாய்ப்பு இருக்கு. எனவே நமது அறக்கட்டளை நாளை சனி பரிகார மகா யாகம் நடத்தி சனி ரக்ஷை பிரசாதமாக தரப்போகிறேன். இந்த ரக்ஷையை கழுத்தில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் பர்சில் வச்சுக்கலாம், அல்லது கைப்பையில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கினால் கூட போதும். அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனீஸ்வர பகவானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த ரக்ஷை உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்யுங்க. 29/3/2025 பங்குனி 15 சனிக்கிழமை அன்று இரவுக்குள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ, ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த சூட்சமத்தை செய்யலாம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் அல்லது நீல நிற வஸ்திரம் அல்லது கருங்குவளை மலர் அல்லது எல் தீபம். மீண்டும் சொல்லுகின்றேன், கருப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், நீல நிற வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், அல்லது கருங்குவளை மலர் வாங்கி அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய பூஜாரிட்ட கொடுத்து சனீஸ்வர பகவானுக்கு வைங்க அப்படின்னு சொல்லுங்க. அல்லது குறைந்தபட்சம் சனீஸ்வர பகவானுக்கு நாளை எல் தீபம், கருப்பு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கூட போதும். இந்த நான்கில் ஏதேனும் ஒன்றை நாளை கண்டிப்பாக செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். தெளிவான புத்தி, நல்ல சிந்தனை, நல்ல ஒழுக்கம், நேர்கொண்ட பார்வை அனைத்தும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்படும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களால் நாளைக்கு சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு, அதாவது நவகிரக ஆலயத்திற்கு போக முடியலைன்னா உங்கள் வீட்டில் மாலை நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு அல்லது நல்லெண்ணெய் கொண்டு 9 தீபங்கள் ஏற்றுங்கள். 9 தீபங்களும் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி எரியுமாறு தீபமேற்றி எள் உருண்டைகளை நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டு தெய்வத்திற்கு படைத்து சனீஸ்வர பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டாலும் இந்த நன்மை அப்படியே நடக்கும். மேலும் இன்னொரு சூட்சமத்தை சொல்கிறேன். சனி பெயர்ச்சி நடைபெறும் நாளில் நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கன்னா அதைவிட பெரிய புண்ணியம் உலகத்தில் எதுவும் கிடையாது. முடிந்தளவுக்கு நாளை அன்னதானம் செய்யுங்கள். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளான நாளை 29/3/2025 1001 ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்களை செய்ய போகின்றோம். இந்த புனிதமான சேவைக்கு முடிந்தால் நீங்களும் உதவி செய்யுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.